ரிஷபராசி ரிஷப லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். ரிஷபராசிக்கு இந்த ragu kethu peyarchi சாயா கிரகங்கள் என்ன கொடுக்க போகுது? பணத்துக்கு சொந்தக்காரர் அவரும் ஸ்தான பலம் பெற்றுட்டார். அப்ப இந்த கிரகங்கள்லாம் ஸ்தான பலம் பெற்று உங்களை சாதிக்க வைக்க போகுது. அப்ப உங்களுக்கு என்னென்னலாம் கிடைக்க போகுதுன்னு பாருங்க. இன்னொரு காலம் வருமா, இதுக்குத்தானே ஆசைப்பட்டா பாலகுமாரன், அது வந்து நடந்துடும். உங்க ஆசைகள் எல்லாம் அனைத்தும் சிறப்பாக தெரிய வந்து நிறைவேற போகக்கூடிய அருமையான காலகட்டம் ரிஷபத்துக்கு. பொருளாதார ஏற்றத்தையும் மாற்றத்தையும் சந்திக்கக்கூடியது ரிஷபம். என்னுடைய சின்னமே வந்து பார்த்தீங்கன்னா காளையுடைய சின்னம் தான். அப்போ எப்படி ஒரு கம்பீரமாக சிலிப்புக்கிட்டு நிற்கும் பாருங்க. ஓம் சரவண பவ. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. Jothidar Yugam YouTube channel அன்பர்கள் அனைவருக்கும் ஆதித்ய சுவர்ணலட்சுமியின் ஆத்மா வணக்கங்கள். இந்த பதிவு ragu kethu peyarchi. Ragu kethu peyarchi ஆயிட்டாங்க இல்லையா? என்னம்மா எல்லா பயிற்சியும் டக்கு டக்குன்னு வருது, நாங்கள் எந்த பயிற்சியை தான் நாங்கள் வந்து கையாளுறது அப்படின்னு வந்து கேட்குறீங்க. இந்த கர்ம கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சனி, ராகு, கேது, குரு இவங்க நால்வர் தான் கர்ம கிரகங்கள். இதில் வந்து மிக முக்கியமானவர்கள் யாருன்னு கேட்டிங்கன்னா நம்ம பிக் பாஸ்ன்னு சொல்லக்கூடிய இந்த ராகு கேதுக்கள் தான். நம்மலாம் வந்து சனி பெயர்ச்சியை கண்டு அஞ்சுகிறோம். அந்த மாதிரி அஞ்ச வேண்டிய அவசியமே கிடையாது. அன்றாட வாழ்க்கையில் 24/7 நம்மை எப்போ வந்து பிக் பாஸ் மாதிரி ஓட முடியாது, ஒளிய முடியாது, அப்படி நம்மளை கண்காணிக்கக்கூடியவர்கள் இந்த சாயா கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நிகழ்க கிரகங்கள் தான். இவங்க வந்து ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட், கண்ணிமைக்கும் நேரத்தில் என்ன வேணாலும் செஞ்சிடலாம். உங்கள் வாழ்க்கையில் வந்து மிகப்பெரிய மாற்றங்களுக்கும் இவங்க தான் காரணம். ஒரு அதல பாதாளத்தில் போறீங்கன்னா அதுக்கு காரணமும் இவர்களே. அப்போ நம்ம ஒரு ஸ்ரத்தையா, ஒரு நேர்மையா, ஒரு நியாயமாக நம்ம எந்த காலகட்டத்திலையும் நல்வழியில தான் பயணிக்கணும். அதுக்கு தான் நம்ம முன்னோர்களே சொல்லியிருக்கிறாங்க. இப்படிப்பட்ட சாயா கிரகங்கள், இந்த நவகிரகங்கள் இருக்கு இல்லையா, அதில் மற்ற கிரகங்கள் செய்ய வேண்டிய வேலையை வந்து இவங்க வருகின்ற ஒவ்வொரு 1.5 வருடங்களில், அதாவது 18 மாதங்கள் அவங்க வந்து சஞ்சாரிப்பது ஒரு ராசியில, அதுவும் வந்து நேர்கதியில் கிடையாது, நம்மளுக்கு வந்து எதிர்மறையாக சுழலக்கூடியவர்கள். அந்த மாதிரி சஞ்சாரிக்கக்கூடிய காலகட்டங்களில் அவங்க எந்த பாவத்தில் வராங்களோ, இப்போ எங்கே வராங்க, கும்பத்தில் வராங்க, மீனத்திலிருந்து அவங்க வந்து எதிர்மறையாக. அதே போல் இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கன்னியிலிருந்து இப்போ சிம்மத்துக்கு போகிறாங்க. இந்த பாவம் இந்த 12 ராசிக்கும் ஒவ்வொரு பாவமாக வரும் இல்லையா? இப்போ 12 பாவங்கள் இருக்குது. ஒருத்தருக்கு 2ஆம் பாவமாக வரும், ஒருத்தருக்கு 4ஆம் பாவமாக வரும். அந்த பாவம் தொட்டு நம்ம செய்யக்கூடிய நல்லது கெட்டதெல்லாம் ரைட்டப் பண்ணிடுவாங்க. ராகு நேரடியாக பண்ணுவார், கேது மறைமுகமாக. அப்பா அவன் சைலண்டாக பண்ணிட்டு போயிட்டான்ப்பா அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா?
அந்த மாதிரி பண்ணக்கூடியவர்கள் இவங்க இந்த 12 ராசிக்கு என்ன மாதிரியான ஒரு சிறப்பான பலன்களை வழங்கவிருக்கிறாங்க. ஏன்னா இவங்க தான் வந்து ரொம்ப வந்து ஒரு முக்கியமானவர்கள் சொல்லிட்டோம். ஏன்னா சென்ற காலகட்டங்களில் பிரளய ராசின்னு சொல்லக்கூடிய மீனத்தில் ராகு வந்து பண்ண சேஷ்டைகளெல்லாம் நம்ம பார்த்துருப்போம். அப்போ நினைவில் கொண்டு இந்த காலகட்டம் நம்ம எப்படிலாம் வந்து பயணிக்கணும் என்பதை 12 பதிவுகளில் துல்லியமான பலன்களாக தரவிருக்கிறோம். இந்த பதிவினை வந்து நீங்கள் பார்ப்பதோடு மட்டுமல்லாமல் உங்களுடைய நண்பர்கள், உற்றார் உறவினருக்கும் பகிருங்க. ரிஷபராசி ரிஷப லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். ரிஷபராசிக்கு இந்த ragu kethu peyarchi சாயா கிரகங்கள் என்ன கொடுக்க போகுது? அதிர்ஷ்டத்தை அள்ளித்தரப்போகுது, சாதிக்க வைக்க போகுது உங்களை அப்படின்னு வந்து சொல்லலாம். என்னம்மா கேட்கறதுக்கே ரொம்ப ரொம்ப இனிமையாக இருக்குதுமா, நடந்தால் எங்களுக்கு இதுக்கு மேலே சந்தோஷப்படுறவங்க யாருமே கிடையாது. ஏன்னா நிறைய பிரச்சனையில் இருக்கிறோம், நிறைய ஒரு பணப்பிரச்சனை, ஒரு குடும்பத்தில் வந்து எதையுமே எங்களுடைய எதிர்பார்ப்புகள் நிறைவேறவில்லை அப்படின்னு சொல்கிறவங்களுக்குலாம் இந்த பிளானட்ரி பொசிஷன்லாம் ரொம்ப அருமையான பொசிஷன் உங்களுக்கு. 10ல் ராகு, அதற்கு வீடு கொடுத்த சனி பார்த்தீங்கன்னா 11ல். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஜம்முன்னு 2ல் குரு வந்து கட்டுப்பணத்துக்கு சொந்தக்காரர், அவரும் ஸ்தான பலம் பெற்றுட்டார். அப்போ இந்த கிரகங்கள்லாம் ஸ்தான பலம் பெற்று உங்களை சாதிக்க வைக்க போகுது. அப்போ உங்களுக்கு என்னென்னலாம் கிடைக்க போகுதுன்னு பாருங்க. நேம், ஃபேம், புகழ், தொழில், அதிகாரம், அத்தாரிட்டி அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல் சர்வைவல். நீங்கள் இருக்கிறது வந்து இது வரைக்கும் தெரில, உங்கள் திறமை தெரிலன்னா 10 பேருக்கு வெளில தெரிய போகுது. இவர் இன்னாரு இந்த ஃபீல்டில் இவரை விட்டா அடிச்சுக்கிறதுக்கு ஆள் இல்லைன்னு சொல்லிட்டு. திரைத்துறையில் இருக்கிறவங்க, அது எந்த ஒரு துறையாக இருந்தாலும், சின்ன திரை பெரிய திரைன்லாம் இல்லை, உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள்லாம் மிகப்பெரிய வாய்ப்பு. இப்போ ஒரு 1000 ரூபாய்க்கு தாம்மா நான் வந்து ஒரு அன்றாடம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்றவங்களுக்குலாம் இப்போ பார்த்தீங்கன்னா 10,000 ரூபாய் ஒரு நாளைக்கு சம்பாதிச்சிங்கன்னா எப்படி இருக்கும்? அந்த மாதிரி ஒரு நல்ல வாய்ப்புகளை உங்களுக்கு தரவிருக்குது. நீங்களே எதிர்பார்க்க மாட்டீங்க, நிறைய மறந்து போயிருப்பீங்க, நிறைய முயற்சி பண்ணி பண்ணி அந்த காரியங்கள் வந்து நடக்காமல் போனது, அதெல்லாம் வந்து உங்களுக்கு தேடி வந்து உங்களுக்கு நடக்கக்கூடிய அருமையான வாய்ப்பு. அதே போல் நல்ல ஒரு லக்ஸுரி லைஃப் இப்போ கிடைப்பது, வெளிநாட்டு பயணம், வெளிநாட்டில் உங்களுக்கான வேலை வாய்ப்பு, இதெல்லாம் வந்து ரொம்ப அருமையாகவே இருக்கும். பன்முகத்துறைமை எல்லாம் வெளிப்படும் இந்த காலகட்டம். மிகப்பெரிய லைம் லைட் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். பெண்கள்லாம் வந்து மிகப்பெரிய சாதனையை புரிவீங்க. இப்போல்லாம் என்னமோ உங்களை வந்து நிறைய வந்து எக்ஸ்போஸ் பண்ணிக்கிறது, அப்டேட் பண்ணிக்கிறது, இதெல்லாம் பண்ணக்கூடிய அருமையான வாய்ப்பு அப்படின்னு சொல்லலாம். மாணவர்களுக்கு நிறைய பேர் இந்த பிஹெச்டி முடிக்கல அப்படின்லாம் கவலைப்பட்டவங்களுக்குலாம் இப்போ அந்த பிஹெச்டி முடிக்கிறது, அதற்கான ஒரு வாய்ப்புகள்லாம் உங்களுக்கு கிடைப்பது, நீங்கள் நினச்ச கோர்ஸு, நீங்கள் நினச்ச ஒரு வாழ்வு, இதெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருப்பது. அசையா சொத்துக்கள்லாம் இந்த காலகட்டம் வந்து உங்களுக்கு கிடைப்பது. நாளில் கேது இருப்பது வந்து தாயின் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனம், வண்டி வாகனம் இதெல்லாம் ரொம்ப சிறப்பான மாற்றங்களை கொடுத்துரும். உங்களுக்கு ஏதாவது ஒரு உடல் உபாதையெல்லாம் இருந்ததுன்னா அதெல்லாம் தீர்த்து வைக்கும். கேதுவை பொறுத்த வரைக்கும் பிரச்சனைக்கு தீர்வு தருபவர். அப்போ இப்போ குடும்பத்தில் என்ன இருக்குது, 4ஆம் இடம் வந்து நம்ம கல்யாணத்துக்கு அப்புறம் ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய ஒரு குடும்பம். இது வரைக்கும் நானும் என் பொண்டாட்டியும் பிரச்சனை, எங்கள் மாமியார் வீட்டு சைடு பிரச்சனை, நானும் என் அம்மா வீட்டில் இருக்கிற உறவுகளோட பிரச்சனை அப்படின்னு இருந்தவங்களுக்கு, அப்பா வீட்டோட பிரச்சனை இருந்தாங்க அப்படின்றவங்களுக்கெல்லாம் பிரச்சனையில் உறவுகள் பிரச்சனை. இது ஏன்னா ரொம்ப உறவுகளுக்காக ஏங்கக்கூடியது. இது ஒரு பொருளாதார வீடு. அப்போ உறவு விரயம் உங்களுக்கு இருக்கும். நல்ல பணம் சம்பாரிச்சிடுறாங்க, ஆனால் எனக்கான ஒரு நல்ல ஒரு உறவு தான் கிடைக்க மாட்டுது அப்படின்னு சொல்கிறவங்களுக்குலாம் இந்த காலகட்டம் உறவில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளையும் தீர்த்து கொடுத்துருவாரு. கடன் பிரச்சனை தீர்ந்துடும், உடல் ஆரோக்கியம் நல்லா ஆயிடும், சேமிப்பு கூடும். இந்த ரிஷபத்துக்கு கையில் காசு இருக்கணும், பேங்க் பேலன்ஸ் அங்கே விழுந்துக்கிட்டே இருக்கணும். விழுந்துக்கிட்டே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், இவங்களுக்கு தூக்கமே வராது. அந்த மாதிரியான ஒரு பேங்க் பேலன்ஸ் இப்போ உயரக்கூடிய காலம். 11இல் சனி. இதனுடைய தாத்பரியம் வந்து ரொம்ப அருமையான தாத்பரியம். அப்போ உங்களுக்கு மன நிறைவை கொடுத்துரும். செய்யக்கூடிய செயல்கள், நடக்கக்கூடிய காரியங்கள், இதெல்லாம் நீண்ட நாள் கனவு, எண்ணங்கள், லட்சியங்கள் எல்லாம் இது போல இன்னொரு காலம் வருமா, இதுக்குத்தானே ஆசைப்பட்டா பாலகுமாரன், அது வந்து நடந்துடும். உங்கள் ஆசைகள் எல்லாம் அனைத்தும் சிறப்பாக தெரிய வந்து நிறைவேற போகக்கூடிய அருமையான காலகட்டம் ரிஷபத்துக்கு. எப்பெல்லாம் முடியுதோ வெள்ளை நிற பொருட்களை வந்து தானம் கொடுங்க. அதே போல் நிறைய வந்து மகாலட்சுமி வழிபாடு வச்சுக்கோங்க. நெல்லிக்காய், முழு நெல்லிக்காய் இருக்கு இல்லையா, அதை வந்து நிறைய தானம் கொடுங்க. எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் தானம் கொடுக்குறீங்களோ, இல்லையா நெல்லிக்காய் சாதமாக கொடுக்குறீங்களோ, உங்களுக்கு வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். குழந்தை பாக்கியம், அதே போல் வழக்கு வியாஜங்கள்லாம் வெற்றிகள் கிடைப்பது, உங்களுடைய பிற்கால வாழ்க்கைக்கு வந்து நீங்கள் வந்து சேமித்து வைத்துக் கொள்வது, ஒரு ஃபிக்ஸட் போட்டுக்கொள்வது, இவங்கக்கிட்ட எனக்கு உதவி கிடைக்குமா, இந்த உறவு என் கூட நீடிச்சு வருமா அப்படின்னு கேட்ட உறவு சார்ந்த பிரச்சனை, உங்களுக்கு தொழில் சார்ந்த பிரச்சனை, பிஸ்னஸ் சார்ந்த பிரச்சனை, பண வருவாய், கடன் அடைவது, உங்களுக்கு வந்து ஒரு நல்ல பொருளாதார நிலை, அதே போல் குழந்தை பாக்கியம், சமூகத்தில் ஒரு நல்ல பேர் புகழ் அங்கீகாரம், இதை விட என்ன வேணும் ரிஷபத்துக்கு? அடிதூள் அட்டகாசம். ரிஷபம் மிகச்சிறப்பாக உங்களுக்கு வாழ்க்கையில் வந்து வெற்றி நடை போட காத்திருக்குது. மிக சாதனை, அரிய பல சாதனைகளை செய்வீங்க. இந்த காலகட்டம் இப்போ நிறைய சாதனை பண்ணுறதுக்குலாம் ஆளே இல்லை. ஏன்னா நிறைய பேர் இப்போ ஃபோன்லேயே மூழ்கிடுறோம். அப்போ இப்போ இருக்கக்கூடிய இளைஞர்கள்லாம் உங்கள் துறையில் ஏதாவது ஒரு புதுமைகளை, சாதனைகளை படைத்து மீடியாவில் மிகப்பெரிய லைம்லைட்டில் வரக்கூடிய அற்புதமான காலகட்டம். இல்லை ஒரு விஞ்ஞானியாக இருக்கீங்கன்னா அந்த துறையில், இல்லை ஒரு மருத்துவத்துறையில் இருந்தால் ஒரு நல்ல ஒரு வைத்தியம் பார்த்து ஒரு இல்லை ஒரு வைத்திய முறையை கண்டுபிடிச்சி பேர் வாங்குவது, ஆசிரியர்கள்லாம் ஒரு நல்லாசிரியர் விருது வாங்குவது, அனைத்து விதமான தொழில் சார்ந்த இது வரைக்கும் உங்களுக்கு ஏக்கமாக இருந்துச்சு இல்லையா, எனக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்குமா, என்னுடைய முயற்சி வெற்றி ஆகுமா, எனக்கு வந்து இந்த மாதிரியான ஃபீல்டில் இந்த இடத்துல எனக்கு இந்த மாதிரி சம்பளத்தில் எனக்கு கிடைக்குமான்ற அந்த பல நாள் கனவு ஏக்கங்கள்லாம் இப்போ நிறைவேறி வாழ்வில் வெற்றி நடை போடக்கூடிய அற்புதமான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். இந்த பலன்கள்லாம் கோள்களின் கோச்சார நிலையை வைத்து தான் சொல்லியிருக்கிறோம். உங்கள் ஜாதகத்தில் எப்படிலாம் வந்து இவங்க அமைஞ்சிருக்கிறாங்க அதை பொறுத்து சிறப்பான பலன்கள் இன்னும் ரெட்டிப்பு மடங்கு ஆகும். ஏன்னா ரிஷப வீட்டுக்கு ராகு ரொம்ப தோஸ்து. அப்போ இந்த காலகட்டம் அதிர்ஷ்டம் சார்ந்த துறைகளில் இருக்கிறோம், ஒரு ஷேர் மார்க்கெட்டு, ஒரு லாட்ரி சீட்டு இதெல்லாம் வாங்குறவங்களுக்குலாம் ரொம்ப வந்து கிளிக் ஆகும். திடீர்னு ஒரு இப்போதாங்க அவர் சைக்கிளில் நடந்து போயிட்டு இருந்தார், பார்த்தா BMW காரில் வராங்க, என்னதான் நடந்ததுன்னு தெரிலன்னு எல்லாரும் வந்து மண்டையை போட்டு கொடாஞ்சிக்கிற அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய பொருளாதார ஏற்றத்தையும் மாற்றத்தையும் சந்திக்கக்கூடியது ரிஷபம். என்னுடைய சின்னமே வந்து பார்த்தீங்கன்னா காளையுடைய சின்னம் தான். அப்போ எப்படி ஒரு கம்பீரமாக சிலிப்புக்கிட்டு நிற்கும் பாருங்க. அந்த மாதிரி நீங்கள் நிற்கிறத பார்த்து உங்கள் அக்கம் பக்கம் உங்கள் உறவுகளில் காதில் போக தான். அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க, உள்ளுக்குள்ளே அப்படியே சந்தோஷ புன்னகை வந்து பூத்து குலுங்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ரிஷபம் தெரியான பலன்கள். இந்த ராகு கேதுக்கள் உங்களுக்கு வந்து வளத்தை செல்வ செழுமையை தரவிருக்கிறது. நீங்கள் வந்து இதுக்கு என்ன பண்ணணும், சிறப்பாக உழைக்கணும். முன்னை விட 10 மடங்கு உழைப்பை போடும்போது தான். ஏன்னா சனியுடைய பார்வை ராசிக்கு விழுந்துருச்சு, அப்படியே முன்ன போட்டதெல்லாம் எதுவும் நடக்கலாமா அப்படின்னு உட்காந்துடக்கூடாது. நல்லா வேகமாக அருமையாக தெரியா களமிறங்கும் பொழுது நீங்கள் பெரிய லாக்கர் தான் ஓப்பன் பண்ணி வைக்கணும். நீங்கள் வைக்கக்கூடிய பணம் கட்டு பணம் டெய்லியும் வந்து இது வரைக்கும் நீங்கள் பார்த்தே இருக்க மாட்டீங்க. நான் சொல்லிட்டேன் இல்லையா, 1000 ரூபாய் சம்பாதிச்சவர் 10,000 இல்லை 10 லட்சம் கூட சம்பாதிக்கக்கூடிய அமைப்பு உங்கள் ஜாதகத்தில் இருக்கும் பொழுது பண மழை பொழியக்கூடிய நேரம், அதிர்ஷ்டம் உங்கள் வீட்டு கதவை தட்டி கொண்டிருக்கிறது. இந்த ராசிக்கான துல்லியமான பலன்களை வந்து நீங்கள் கண்டிருப்பீங்க. இதில் மேற்கொண்டு வந்து உங்களுக்கு ஒரு ஜோதிட ஆலோசனை தேவைப்பட்டதுன்னா கீழ்கண்ட எண்ணுக்கு வந்து நீங்கள் வாட்ஸ்அப் செய்யுங்க. ஏன்னா இதெல்லாம் வந்து கோச்சார பலன்கள் தான். உங்கள் சுய ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசா புத்திகள், அதே மாதிரி நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கிரக அமைப்புக்கு ஏற்றாற் போல பலன்கள் கூட குறைய இருக்கும். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது Adithiya Swarnalakshmi. இறையருளால் அனைத்தும் நிறைவாகட்டும். 12 ராசிக்கும் உரிய துல்லியமான பலன்களை வந்து நம்ம தனித்தனி பதிவுகளாக பார்த்துருக்குறோம். இந்த 12 ராசிக்காரர்களும் இந்த ராகு கேதுவை வந்து எப்படி சிறப்பாக ஆக்டிவேட் பண்ணிக்கிறது அப்படின்றவங்களுக்கு நம்ம ராகு காலம் யமகண்டம் இதை கண்டு தானே நம்ம அஞ்சுறோம். இந்த ராகு கேதுகள் தான் நம்மளுக்கு தீர்க்க முடியாத நடக்க முடியாத பிரச்சனைகளை எல்லாம் நடத்தி தருபவர்கள். அப்போ இந்த ராகு காலத்திலையும் கேது கூறிய யமகண்டத்திலையும் சிறப்பான அமிர்த நேரம்னு ஒன்று இருக்குது. இப்போ நிறைய விஷயங்கள் வந்து தடைபடுது, எங்களுக்கு தொழில் தடைபடுது, திருமணம் தடைபடுது, எங்களுக்கு ஒரு குழந்தை பாக்கியம் இல்லைன்றவங்களாம் இந்த அமிர்த நேரத்தை வந்து எடுத்துக்கொள்ளலாம். இந்த அமிர்த நேரம் என்பது ராகு காலத்தில் வரக்கூடிய கடைசி 24 நிமிடம், அதே போல் யமகண்டத்தில் வரக்கூடிய கடைசி 24 நிமிடம். உங்கள் ஜாதகத்தில் இந்த ராகு கேதுக்கள் யார் உங்களுக்கு எதுக்கு பாசிட்டிவாக இருக்கிறாங்க, பொருளாதாரத்திற்கு பாசிட்டிவாக இருக்காங்களா இல்லை திருமணம் குழந்தை பாக்கியத்திற்காக பாசிட்டிவாக இருக்காங்களா என்பதை பொறுத்து நம்ம அந்த நேரங்களை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த காலகட்டம் இந்த ராகு கேதுக்கள் சிறப்பாக உங்களுக்கு ஆக்டிவேட் செய்வதற்கு கேதுக்குரியவரே நம்முடைய விநாயக பெருமான் தான், ராகுக்குரியவங்களே துர்கை தான். அப்போ ராகு காலத்தில் நம்ம துர்கையை வழிபடும் பொழுது செவ்வாய்க்கிழமை நமக்கு மாலை 4 to 4:30, அதே போல் வெள்ளிக்கிழமை 11:30லிருந்து நம்மளுக்கு 12 வரைக்கும் வரக்கூடிய அந்த அமிர்த நேரத்தில் துர்கையை வெறும் நெய் தீபம் போட்டு இல்லை நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி, இந்த எலுமிச்சம்பழம் கட் பண்ணிலாம் போடக்கூடாது. எலுமிச்சம்பழத்தை கட் பண்ணாலே பவர் போயிடும், அது ராஜக்கனி. அந்த மாதிரி நம்ம வெறும் தீபத்தை ஏற்றி குங்கும அர்ச்சனை செய்து அந்த குங்குமத்தை வந்து நம்ம நெற்றியில் இட்டு கொள்ளும் பொழுது இல்லை எடுத்துக்கொண்டு போகும்பொழுது மிகச்சிறப்பான வெற்றி வாய்ப்புகளை பெற்றுக்கொள்ளலாம். நம்ம கண் திருஷ்டி எல்லாம் போயிடும். இந்த நேரங்களில் நம்ம வந்து நிறைய தான தர்மம், நம்ம சித்ரா அன்னங்களை வந்து கொடுப்பது, அதே போல் எலுமிச்சம்பழத்தை வந்து உதிரியாக கொடுப்பது. எவ்வளோக்கு எவ்வளோ எலுமிச்சம்பழத்தை வந்து உங்கள் நடக்கக்கூடிய தசாபுதிகளின் எண்ணிக்கையை கொடுக்கலாம். அப்படி இல்லை 33 எலுமிச்சம்பழமாகவும் ஒரு மஞ்சள் குங்குமம் பேக்கெட்டோட கொடுக்கலாம். கொடுத்து கொண்டு வரும்பொழுது இது ரொம்ப சிறப்பாக வேலை செய்யும். இந்த அமிர்த நேரத்தை எல்லா விதமான நல்ல காரியத்துக்கும் பொருட்கள் வாங்குவதற்கும் நடக்கக்கூடாத காரியங்களையும் நடத்தி காட்டக்கூடிய மிகச் சிறப்பான நேரம். இது யாருக்குமே ரொம்ப தெரியாத ஒரு சூட்சும ரகசியம். இதை நான் என்னுடைய வாடிக்கையாளர்களுக்கு மட்டும்தான் சொல்றது. நம்முடைய Jothidar Yugam அன்பர்கள் வந்து பயன் பெறணும் என்பதற்காகவே இதை வந்து இங்கே பதிவிட்டிருக்கேன். இந்த ராகு உங்களுக்கு பாசிட்டிவ் ஆக்டிவேட் ஆகுதா, கேது உங்களுக்கு பாசிட்டிவாக ஆக்டிவேட் ஆகுதா இருந்தாலும் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்யும் போது தான் நம்ம அறிந்து கொள்ள முடியும். மேலும் வந்து நீங்கள் இந்த கிரக பெயர்ச்சி காலங்களில் இப்போ நம்ம மேஷ ராசி, சிம்ம ராசி, அதே போல் கும்ப ராசி இவங்கெல்லாம் வந்து இந்த காலகட்டம் திருநாகேஸ்வரம், திருப்பாம்புரம், காளஹஸ்தி இதெல்லாம் சென்று வருவது, இல்லை அனைத்து ராசிக்காரர்களுமே சென்று வரும்பொழுது அங்கே போய் சர்வசாந்தியும் பண்ணிக்கொள்ளலாம். அதனால் ஒன்றும் தவறு கிடையாது. இல்லை அந்த ஆலயங்களை வந்து நம்ம போயிட்டு வந்தாலே, நம்ம சென்று வந்தாலே அதற்குரிய ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் எல்லாம் நம்ம பெற்றுக்கொள்ளலாம். ராகு கேதுனாலே சர்ப்பம் தான். அந்த மாதிரி இந்த பாம்பு பிடிப்பவர்களுக்கெல்லாம் ரொம்ப ஏழ்மை நிலையில் இருப்பாங்க. அவங்களுக்கு இயன்ற உதவிகளை வந்து நம்ம செய்யும்பொழுது ரொம்ப சிறப்பாக வந்து இவங்களை பாசிட்டிவாக ஆற்றிக்கொள்ளலாம். அதே போல் யாரும் மற்றவர்களுக்கு நம்ம உதவி பண்ணும்பொழுது அது எந்த வகையிலையாவது அன்னதானம், பொருளுதவி, மருத்துவ உதவியெல்லாம் பண்ணலாம். மிருகசீரிஷம், ரோகிணி, ஆயில்யம் இந்த நட்சத்திரம் வரும் நாட்கள்லாம் நம்ம உதவி செய்யும் பொழுது இந்த ராகு கேதுக்களை மிகச்சிறப்பாக ஆக்டிவேட் பண்ணி சாதிக்க முடியாத சாதனைகளை செய்து வெற்றி பெறலாம். ஏன்னா கண்ணிமைக்கும் நேரத்தில் மிக சிறப்பான பலன் சொல்லுவாங்க இல்லையா, திடீர்னு அவன் வந்து மிகப்பெரிய கோடீஸ்வரன் ஆயிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் செய்யக்கூடியதெல்லாம் இந்த ராகு தான். அதனால் நைசர்கிய பலத்தில் பலம் வாய்ந்த கிரகங்களே இவங்க தான். பிக் பாஸ் இவங்களுக்கு, அதுக்கு தான் ஒரு டைட்டிலே. அதனால் இந்த ragu kethu peyarchiயை வந்து சாதகமாக்கி நீங்கள் அருமையான பலன்களை பெற்றுக்கொள்வதற்கு இந்த வழிபாடுகளையும் வாழ்வியல் செயல்பாடுகளையும் பயன்படுத்தி உங்கள் வாழ்வை வளமாக்கிக் கொள்ளுங்கள். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது Adithiya Swarnalakshmi. Varahi Kamakshi துணை இருக்க இறையருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.